சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்நாளில் இதுவரைக்கும் உனக்கு நினைவு தெரிந்து இருந்து சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்நாளில் இது மாதிரியான ஒரு சந்தோஷமான விஷயத்தை உன் வாழ்க்கையில் நீ பார்த்திருக்கவே மாட்டாய். ஏன் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாய். இப்படியெல்லாம் ஒருவனுடைய வாழ்க்கை மாறுமா என்று நினைத்து கூட இருக்க மாட்டாய். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் யோகம் என்று ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. அதுவும் இன்றிலிருந்து என்ன நடக்கப் போகிறது என்று உன்னுடைய வாழ்க்கையில் என்ன யோகம் வரப்போகிறது என்பதனை முழுமையாக சொல்கிறேன் கேள். உன்னுடைய மனமும் குளிர்ந்து போகும். என்னுடைய குழந்தையே, வாழ்வில் நீ தேடிக்கொண்டிருக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. சில விஷயங்களும் அதில் இருக்கிறது. நீ கேட்பாய், என்னென்ன விஷயத்தை தான் நானும் சொல்வது, நீங்கள் புரிந்து கொள்ளவே இல்லையே. எவ்வளவோ விஷயங்களை நானும் கேட்கின்றேன், ஆனால் நீங்கள் ஏன் சலித்து எனக்கு ஒரு விஷயத்தை கூட செய்து தரவில்லை என்று நீ கேட்பது நன்றாகவே எனக்கு புரிகிறது. என்னுடைய குழந்தையே மாற்ற வேண்டும் என்று ஒரு தொழிலை செய்கின்றான். அவனுடைய வாழ்க்கையில் அது ரொம்ப உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது. அது திடீரென்று அவனுக்கு பலத்தையும் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தால் எப்படி இருக்கும்? அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையானது வரும் அந்த நேரம் என்று நான் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டே இருப்பேன். முக்கியமாக தன்னுடைய குழந்தைகள் என்ன செய்கிறார்கள், தன்னுடைய குழந்தைக்கு என்ன தேவைப்படுகிறது, தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கிறார்களா என்ற அத்தனை விஷயத்தை பற்றியும் நான் யோசித்து கொண்டு தான் இருப்பேன். எதையும் நான் யோசிக்காமல் என்னுடைய குழந்தைகள் தானே பார்த்து கொள்ளலாம் என்றெல்லாம் நான் விடமாட்டேன். என்னுடைய குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள், எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நான் ஒவ்வொரு நாளும் கவனித்து கொண்டு தான் இருப்பேன். அதனால்தான் நீ தவறு செய்தாலும் எனக்கு தெரிகிறது, சரியான விஷயம் செய்தாலும் எனக்கு தெரிகிறது. நீ கூட என்னிடம் கேட்பாய், எப்படி சாயப்பா எல்லாவற்றையும் சரியாகவே நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் என்று. எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் நான் செய்வதை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். அந்த அளவுக்கு நீ என் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கின்றாய். என்னுடைய வாழ்வில் எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறேன். அதாவது சில பேரால் நீ நல்லது செய்தாலும் உனக்கு நான் ஒரு துணையாக இருக்கிறேன். நீ கெட்டது செய்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் தவறு என்று நான் உனக்கு சொல்கின்றேன். அந்த அளவு என்னுடைய குழந்தையை நான் கவனித்து கவனித்து வைத்திருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் எதையும் பற்றி கவலைப்படக்கூடாது. எந்த ஒரு நிமிஷமும் வாழ்க்கை மாறும். அது இந்த நேரம்தான் மாறும், அந்த நேரம்தான் மாறும் என்பது ஒரு நாளும் கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் வாழ்க்கையில் நல்ல நல்ல நிலைமைகள் வரும். அந்த நாள்தான் உனக்கு இன்று உன்னுடைய வாழ்வில் நீ சந்திக்கும் பல நல்ல விஷயங்கள் பார்ப்பாய். தேடி தேடி ஓடினாலும் கிடைக்காத பல செல்வங்கள் உன்னை தானாக தேடி இன்றிலிருந்து வர ஆரம்பிக்கும். நீ நினைக்கின்றாய் எதெல்லாம் சாயப்பா நாம் ஆறுதலுக்காகவே சொல்கிறார் என்று. ஆறுதலுக்காக நான் உனக்கு சொல்லி நான் என்ன செய்யப் போகின்றேன்? நீ கஷ்டப்பட வேண்டும் என்றால் கஷ்டப்படுவாய், நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நன்றாக இருப்பாய். நான் உனக்கு ஆறுதல் சொல்லி நான் என்ன செய்யப் போகின்றேன்? நீயே சொல் பார்க்கலாம். ஆறுதல் எல்லாம் சொல்லவில்லை. இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்கும் என்பதைத்தான் சொல்கின்றேன். இதை நம்பி நீ ஏற்றுக்கொண்டால் அது உன் இஷ்டம், நம்பாமல் இருந்தாலும் அது உன் இஷ்டம். செய்ய போவது நான் அதை சொல்வதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய இஷ்டம்தான். காலம் முழுவதும் பேசிக்கொண்டே இருப்பேன், செய்ய மாட்டேன் என்று நினைத்தாயா? செய்யவும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு நல்ல காரியத்தை நான் நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக உன்னை வாழ வைக்கப் போகிறேன். அது என்னவென்றால், உன்னுடைய தொழிலானது மிகவும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது. ஆனால் அந்த தொழிலே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையையும் தரப்போகிறது. மிகப்பெரிய நல்ல வரமானது வந்து உன்னுடைய குடும்பமும் நிம்மதியாக எல்லா விஷயத்தையும் பெற்று உன்னுடைய குடும்பம் இன்னும் அதிகமான நன்மைகளை பெறப்போகிறது. காசு பணத்திற்காக இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டங்கள் கிடையாது. என் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது மட்டும்தான் இருக்குமே தவிர கஷ்டம் என்று ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வருமானங்கள் வர ஆரம்பிக்கும். இப்படிக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன தேவை? பணம் தேவை. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய பணத்தை இந்த சாயப்பாவாகிய நான் நிச்சயமாகவே தருவேன். இதுவரைக்கும் வாழ்க்கையில் நீ மற்றவர்களுக்கு நேராக இறங்கி இருக்கலாம். ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் இறங்குவதற்காக இடமே கிடையாது. நீ வளர்ச்சி அடையும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் நீயாகவே ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் நேரம். இந்த நேரத்தில் நான் எப்படி உன்னை சோதிப்பேன் சொல் பார்க்கலாம். அமோகமான எதிர்காலத்திற்காகத்தான் போகின்றேன். வாழ்நாள் முழுவதும் உனக்கு தேவையான பல நல்ல காரியங்களை நீயாகவே செய்து கொள்ளப் போகிறாய். யாருடைய கையையும் எதிர்பார்த்து வாழாமல் சுயமாக உழைத்து வரும் காசை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டும் சொல் பார்க்கலாம். அவ்வளவு பெரிய வாழ்க்கையை இனிதான் உன் வாழ்க்கை பார்க்கவே போகிறது. இதற்கு முன்பு கஷ்டங்களை சந்தித்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி இஷ்டம் போலவே சுவாரஸ்யமான நிறைய திருப்பங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது போல அனைத்து விஷயங்களும் நடக்கும். அந்த நேரம் வந்த பிறகு நான் உன்னை வந்த கால ஒரு காலத்திலும் சோதிப்பேனா? நல்ல நேரம் வந்துவிட்டால் தொடர்ந்து அது நல்ல நேரமாகத்தான் இருக்கும். நீ பட்ட கஷ்டத்தை எல்லாம் பட்டுவிட்டாய். இதற்கு மேல் பார்க்க போவது இன்பத்தை மட்டும்தான். நிறைய சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கும். இனிமேல் எதையும் நினைத்து கவலைப்பட மாட்டாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாம் சந்தோஷமாக நடக்கும் என்று நம்புவாய் அல்லவா? என்னுடைய குழந்தையே யோசி, உன்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது நடந்தது என்பதனை யோசி. அந்த விஷயத்தை எல்லாம் மாற்று. உனக்கு வரும் பணத்தை வைத்து உன்னுடைய தொழிலை இன்னும் முன்னேற்ற நானே உன்னுடைய வாழ்க்கையில் பணத்தையும் நிறைய நல்ல விஷயங்களையும் செய்து தருகிறேன்.
ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்துவிட்டது. பணத்தால் நிறைய பேர் உன்னை அசிங்கப்படுத்தி விட்டார்கள். ஆனால் இனிமேல்தான் யாரெல்லாம் உன்னை அசிங்கப்படுத்தினாரோ அவன் எல்லாம் பார்த்து என்னடா இது இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறானே என்று பார்த்து வியப்பாக இருக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி நானே தரப்போகிறேன். போதுமா? சந்தோஷமா? இத்தனை நாள் அழுதாய், இனிமேல் எல்லாம் சந்தோஷமாக நடக்கப் போவதை சொல்லிவிட்டேன். இனி வாழ்க்கையில் இதுதான் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று சொல்லிவிட்டேன். மேலும் மேலும் இனிமேல் கவலைப்பட மாட்டாய் அல்லவா? சந்தோஷமாக இருப்பாய்தானே? நம்புங்கள், சொன்ன வார்த்தைகள் செய்து தருபவள் தான் இந்த சாயப்பாவாகிய நான் நிச்சயமாக செய்து தருவேன். எந்த ஒரு காலத்திலும் உன்னை நான் தோற்று அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். தோற்று போன காலம் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான். பெரிய சிம்மாசனத்தில் உட்கார்ந்து நீ ராஜா போல வாழ்ந்து அனைவரும் அதை பார்த்து என்ன வாழ்க்கை இப்படி வாழ்கின்றாளே என்று பார்க்கு பார்த்து வியக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் பல மாற்றங்களும் பல நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. இனிமேல் எந்த ஒரு நிலையையும் கண்டு எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு நீ யோசிக்காதே. நல்லதேதான் நடக்கும். இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. நான் இருக்கின்றேன், எல்லாவற்றையும் செய்து தருவேன் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு சுபகாரியத்தையும் செய்ய வேண்டும். நம்பிக்கையோடு இருந்து சதா சர்வ காலமும் நான் உங்களை பார்த்து கொள்கின்றேன். எப்பொழுதும் என்னாலும் இந்த சாயப்பாவாகிய நான் உன் கூடவே இருந்து உனக்கு அனைத்து நல்ல வழிகளையும் காட்டி உன்னை மேலும் மேலும் பெருமைப்படுத்துகிறேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.